சுல்லான் சொன்னது எல்லாமே உண்மைதான். நான் தான் டாக்டரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணேன். அன்னைக்கு கோவில்ல போய் சத்தியம் தான் பண்ணேன். எல்லாத்துக்கும் காரணம் டாக்டரை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தான். டாக்டர் விருப்பமே இல்லாம தான் என் கழுத்துல தாலி கட்டினாரு. அவர் உண்மையிலேயே விரும்பினது ஸ்னேகா தான். நான் தான் டாக்டரை விருப்பம் இல்லாம என் கழுத்துல தாலி கட்ட வச்சேன். அதுவும் இல்லாம இந்த ஊர் முன்னாடி அவரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினேன். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். இதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். அதுவும் இல்லாம டாக்டர் விருப்பம் இல்லாம தான் என் கழுத்துல தாலியும் கட்டினாரு. அப்படி இருக்கும்போது அந்த தாலி என் கட கழுத்துல கிடக்கிறது நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவே கழுத்துல இருக்க தாலியை கழட்டிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அன்னபூர்ணி, உன்னை எவ்வளவு நம்பினேன், நீ இப்படி ஒரு ஏமாத்துக்காரியா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்னபூர்ணி சொல்றாங்க. பைரவி இருந்துட்டு, என்ன சிந்து சொல்ற, இவ்வளவு பெரிய காரியம் பண்ணியிருக்கா, உன்னை அப்பா அவ்வளவு நம்புனாங்களே, நாங்க எல்லாருமே உன்னை நம்பணும், ஆனா நீ இப்படிப்பட்டவன் எனக்கு எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு செம கோவம். இந்த நேரத்துல அன்னபூர்ணி, இங்க பாரு சிந்து, இதை மன்னிக்க முடியாத குற்றம், உன்னால சிவாவை நான் எவ்வளவு தூரம் பேசினேன், சிவா மேலே சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்றாங்க. உடனே மகா இருந்துக்கிட்டு, நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனே, இவ தான் தப்பு பண்ணிருக்கா, என் பையன் பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு யார் கேட்டீங்க, இப்ப இந்த இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து கேக்குறாங்க. இந்த நேரத்துல சிந்துவோட அப்பா நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. என் பொண்ணு அறத்தோட வளர்த்தேன்னு நினைச்சேன், ஆனா இப்படி எல்லாத்தையும் ஏமாத்துவா பொய் சொல்லுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, கடைசி வரைக்கும் என் பொண்ணு மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேனே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு பிடிச்சு விழுந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சிவா, இதனால தான் சிந்து நான் சொல்ல வேண்டாம் வேண்டாம் சொன்னேன் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சிந்துவை சிவா திட்டுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.